எல்லாருக்கும் வணக்கங்க. மேடையில் அமர்ந்திருக்கும் இயக்குனர் திரு வசந்த் பாலன் சார், அந்த தனஞ்சயன் சார், அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. அம்பிகா அக்கா இருக்காங்க, ஷக்கீல் அம்மா இருக்காங்க, வனிதா, அப்புறம் பவர் ஸ்டார் இருக்காங்க, கிரண் இருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வருகை தந்திருக்கும் என்னுடைய பத்திரிகை சொந்தங்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றிங்க. உங்களை எல்லாம் உங்க உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த அருமையான ஃபங்க்ஷன்ல. நான் இப்போ ரீசெண்டாக ஒரு படம் நடிச்சிருக்கேன், santhanam படம், டிடி நெக்ஸ்ட் லெவல். அந்த படத்துல நான் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணி பத்திரிகை சொந்தங்கள் நீங்களாம் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்க. ஸோ அதுக்காக எனக்கு ஒரு நாலஞ்சு படம் கிடைச்சிருக்குன்ற ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்களுக்கு முன்னால் இப்போ சொல்லிக்கிறேன். ஸோ அதுக்காக உங்க எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி இந்த படத்துல வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ்ல ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க வனிதா. ஆக்சுவலா அவங்க சொன்ன மாதிரி ஒரு நாள் திடீர்னு வனிதா வந்து ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி கணேஷ் அடுத்த வாரம் ஃப்ரீயா இருக்கியா? ஆ ஃப்ரீயா இருக்கேன், கொஞ்சம் ஷக்கீலா வீட்டுக்கு வா. நான் போனேன். போன உடனே இந்த மாதிரி கதை ஒன்று ரெடி ஆயிடுச்சு, அவங்க ஷூட்டிங் போனோம், ஏதோ டூர் போகிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே போகலாம் அப்படின்னு. எந்த ஊர்? பேங்காக். டப்பாங்க பின்னாலெல்லாம் பெரிய பட்டம்பூச்சி எல்லாம் பறந்துச்சு. பேங்காக்கா எத்தனை நாள்? பத்து நாள். ஓகே போகலாம் அப்படின்ட்டேன். நேராக வீட்டுக்கு வந்து ஆர்த்தி சொன்னேன், ஆர்த்தி ஷூட்டிங் கிளம்புறேன், எந்த ஊர்? பேங்காக் போகிறேன், கொஞ்சம் பத்திரமா இருமா அப்படின்னு கொஞ்சம் நடிப்பாங்கல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு நான் ஓகேன்னு சொல்லிட்டு மறுநாளுக்கு ஃப்ளைட்டு, இமீடியட்டாக மறுநாளே ஃப்ளைட்டு. அப்போ ஆர்த்தியும் பேக் பண்ணியிருந்தது. என்னது, நானும் தான் பேங்காக் வரேன்னு. என்னது பேங்காக்கு நீயும் நானும் ஒன்னா போகிறோமா? ஆனா நீ பெரிய தப்பு பண்ணிட்ட வனிதா. நான் ஜாலியா தனியா ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தேன், கூடிய குடும்பத்தையும் கூட்டு வந்துட்டேன். சரி ஓகே, அது ஒரு அது ஒரு தனி ஒரு அனுபவம் தான். ஆனா உண்மையாலுமே சொல்றேன், வனிதாக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய டேலண்ட் இருக்கு நிஜமாலுமே. அது என்னமோ ஒரு ஒரு கமாண்டிங் பவரா என்னன்னு தெரியாது, அது கடவுள் வந்து வனிதாக்கு அந்த ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது நாங்க ஊருக்கு போன உடனே மறுநாள் காலைல ஷூட்டிங் ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பணும். யாருக்கோ ஃபோன் பண்றாங்க, அவங்க வந்து எடுக்கல, அப்செட். ஜோவியும் வனிதாவும் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டாங்க. அதுக்கு முன்னா என்ன ஆச்சுன்னு கேட்டா, அந்த எங்களுக்கு லொக்கேஷன் மேனேஜர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஃபோன் எடுக்கல. அப்ப எந்த லொக்கேஷன்ல போய் நம்ம எடுக்கிறது? சரி வா தைரியமா போலான்னு சொல்லிட்டு ஒரு டாக்ஸியை பிடிச்சி நாங்கள் எல்லாம் இந்த ஒரு படத்துல வருவேன் கெஜா கெஜா தொட்டபெட்டா கெஜா அப்படின்ற மாதிரி எல்லாரும் போனோம். ஒரு இடத்துல போய் நின்றோம். நின்ற உடனே அந்த இந்த மால் இங்க ஷூட்டிங் எடுக்கணும். பார்த்தா பர்மிஷனே கேட்கல, பர்மிஷனும் யாரும் கொடுக்கல. சரி ஓகே, நீங்க எல்லாம் நீங்க எல்லாம் கும்பலா போனா கண்டுபிடிச்சிருவாங்க, நீங்க ரெண்டு பேர் அப்படி போங்க, ரெண்டு பேர் இப்படி போங்க, ஓகே அப்படின்னும் போது இந்த சீன் இதெல்லாம் பேசணும் அப்படின்னு டக்குனு கேமரா வந்து முகமுடி போட்டு மூடி எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சீன் முடிஞ்சிச்சு. அதே மாதிரி வனிதா கிட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் சின்ன வயசுல இருந்து நடிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த படத்தை ஸ்கிரிப்டே இல்லை, பேப்பரே கிடையாது. டைலாக் என்ன? ஆமா சார், பேப்பரே இல்லை சார். இவன் என்னம்மா பண்ணணும்? நான் சொல்றேன். நான் ஃபிளைட்ல கேட்டேன் கதை என்ன, நான் சொல்றேன்.
ஃப்ளைட் இறங்கணும்னா கதை என்ன நான் சொல்றேன், ரூமுக்கு போய் கதை என்ன, நான் என்ன கேரக்டர் நான் சொல்றேன் சொல்றேன்னு சொல்லிட்டு கடைசியில சொன்னாங்க, யாருக்கும் தெரியாம நடிச்சுட்டு வந்துருங்க. இதுதான் சீன். அது ரொம்ப விசித்திரமா இருந்தது, ரொம்ப ஆஹ், ஒரு சந்தோஷமா ஆச்சரியமா இருந்தது. அதை விட இன்னொரு மால், ஒரு பெரிய மால், அங்க வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது இவ்வளோ ஹைட்ல ஒருத்தன் வந்தான். அவன் தான் அந்த மாலுக்கே இன்சார்ஜ். அப்படியே பின்னால் வந்து பார்த்துட்டு இருந்தான். நான் அவங்க நாங்கெல்லாம் கவனிக்கிறேன். அதுக்கப்புறம் அவர்ல ஸ்டாப் அப்படின்ட்டு இங்க வாங்க அப்படின்னு. ஏன்னா இவங்க ஒரு கட் அவுட் பக்கத்துல நிக்கிற மாதிரி இருந்தாங்க. ஸோ அப்புறமா வனிதா நேரா போச்சு. Yes, you got the permission? No அப்படின்னு. Then how? Yes, I am Vanitha Vijayakumar அப்படின்னு சொல்லிட்டு, I'm a YouTuber, நான் வந்து இந்த மாலை பத்தி நான் வந்து பெருமையா சொல்றேன் அப்படின்ற மாதிரி இங்கிலீஷ்ல சொன்னாங்க. அவனும் இல்ல அப்படியே முறைச்சு பார்த்தான், உண்மையான்னு நம்பல அவன். ஓகே, ஷோ your YouTube அப்படின்னா உடனே பண்ண உடனே இதோட நேரமா அவனோட நேரமா தெரியல, அதுல வனிதா ஒருத்தவங்க அசிங்க அசிங்கமா திட்டிட்டு இருக்கு. அது வந்த உடனே அவன் பார்த்தான், இவங்களா வனிதா பார்த்தா வனிதா இல்ல ரொம்ப மென்மையா சிரிச்சது, இந்த பொண்ணா இது நான் கேட்டேன் அப்படின்னா ஓகே எடுத்துக்கொண்டு போயிட்டான். இந்த மாதிரி ஒரு சிறப்பான விஷயங்கள்லாம் நடந்தது. ஸோ அந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தாங்க. ஆனா எல்லா ஆர்டிஸ்டுமே, ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, டெக்னீஷியன் எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணாங்க. கொஞ்சம் சாப்பாடு லேட் ஆனாலும் பரவாயில்ல, சக்கி சொன்ன மாதிரி எல்லாரும் மரத்தடியில சாப்பிடுவோம், எங்க சாப்பிடுவோம்னு நம்மளுக்கே தெரியாது. ஆனா நடக்க வச்சு நடக்க வச்சு ஆர்த்தி ரொம்ப இழைச்சிடுச்சு. அது ஒரு உண்மையாலுமே ஜிம்முக்கு போனா கூட அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்காது. அப்படியே நடத்தியே ஹோட்டலுக்கு கூட்டு போயிடும், அவ்வளவுதான். எங்க டாக்ஸி. ஸோ அந்த மாதிரி இருந்தது. அந்த ஃபார்ட்டி சாங் வந்து ஒரே நாள் நைட்டு செவன் ஓ கிளாக் ஆரம்பிச்சு ஒன் தேர்ட்டிக்கு முடிச்சிட்டோமா புரியுதா? அந்த அளவுக்கு ஸ்பீடா ராபர்ட் பண்ணாரு, சூப்பரா இருந்தது. ஸ்ரீகாந்த் சார் வந்து அட்டகாசம். போன்லயே கேட்டுப்பாங்க, இது இதை மாத்திடலாம், இதை இது மாத்திடலாம்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல அனுப்புவாரு. அதை அப்படியே ஏத்திட்டு ஆமா பிஜிஎம் வரும், அது வரும், இது வரும், பயங்கர சுறுசுறுப்பா இருந்தது. நல்ல ஒரு பெரிய அற்புதமான ஒரு அனுபவம். இந்த படத்தை வந்து என்னுடைய பத்திரிகை சொந்தங்கள் நீங்க எல்லாம் கொஞ்சம் நல்லபடியா இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்ககிட்ட ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பட் இந்த அதே மாதிரி இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஜோவிகாவை பத்தி சொல்லணும். ஜோவிகா வந்து அவங்க தான் அசிஸ்டன்ட் டைரக்டர், அவங்க தான் ப்ரொடக்ஷன் பார்த்துப்பாங்க, எல்லாமே அவங்க தான். ஆனா ரொம்ப பொறுப்பான பொண்ணு. அவங்க பெரிய ப்ரொடியூசரா வரணும்னு நான் வாழ்த்துக்கிறேன், கடவுளை வேண்டிக்கிறேன். வனிதா அடுத்த படமும் கண்டிப்பா பண்ணணும். ஆஹ் வனிதா கிட்ட இன்னொரு விஷயம் கேட்டுக்கிறேன். அடுத்த படம் நம்ம அமெரிக்கால ஷூட்டிங் போயிடலாமா? போயிடலாம் போயிடலாம். Thank you. அதே மாதிரி வசந்த பாலன் சார் வந்து அற்புதமா பேசினார் sir, hats off you sir. அதே மாதிரி தனஞ்சயன் சார் பேசினாரு, ரொம்ப சந்தோஷம். பவர் மாமா, நீ கவலையப்படாத மாமா, உன்னை பத்தி இந்த மாதிரி வதந்திலாம் வந்தது இல்லை, அது வந்து ஒரு பெரிய திருஷ்டி கழிஞ்சு போச்சுன்னு நினைச்சீங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, பிக்கப் படத்தை நினைச்சிங்க, உங்க லைஃப்ல பெரிய பிக்கப் ஒன்று காத்துட்டு இருக்கு.
சூப்பர், அருமை. ஸோ இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக வெற்றிகரமாக அமையறதுக்கு காரணமான உங்க எல்லாருக்கும் நன்றி கூறி இந்த வாய்ப்பளித்த இந்த டீம் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.